நடையும், நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகள், நிமிர்ந்த ஞான செருக்கு, இதுதான் பாரதி காண விரும்பிய புதுமை பெண் அவர்களுடைய குணநலன்கள். அப்படிப்பட்ட புதுமை பெண்களை பற்றியும் அவர்களின் முன்னேற்றத்தை பற்றியும் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது நான் சொல்ல போறேன்னா உடனே பெரிய கதையெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. நான் ஒரு ஸ்கூல்ல தமிழ் டீச்சர். அதனால உங்க எல்லாருக்குமே ஒரு 2 கவிதைகளை சொல்லி அதன் மூலியமா உங்களுக்கு நான் விளக்கம் கொடுத்துட்றேன், அவ்வளவுதான். இப்போ இந்த மகளிர் தினம் நம்ம கொண்டாடுறோம் இல்லையா, அது வந்து நிறைய காரணம் இருக்குது, நிறைய நிறைய சுச்சுவேஷன்ஸ் இருக்குது. இதில் ஒரு சிலது மட்டும் நான் என்னன்னு சொல்கிறேன்னாக்கா, நியூயார்க்கில் ஒரு கம்பெனியில் வந்து லேடிஸு ஜென்ட்ஸ் எல்லாருமே ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது 2 பேருக்கும் சமமான உரிமை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டம் ஏற்பட்டு, அந்த போராட்டத்தின் விளைவாக தான் மகளிருக்கான வாக்கு அளிக்கும் உரிமையும் அவங்களுக்கு தேவையான சம்பள உயர்வு எல்லாமே கிடைச்சிதுங்க. அதுக்கான மெயின் ரீசனாக வந்து மார்ச் 8ன்றது ஒரு காரணம். அது மட்டும் இல்லை, அதுவும் ஒரு காரணம். அது மட்டும் இல்லாமல் பெண்கள் இல்லாமல் இந்த உலகமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி காலத்துலலாம் சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம 2 ரீசனாக எடுத்துக்கலாம். அந்த காலத்தில் ஒரு ரீசனு, இப்போ சுச்சுவேஷனுக்கு ஒரு ரீசனாகவும் எடுத்துக்கலாம். அந்த காலத்தில் சொன்னதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, அன்னைக்கு எல்லா வீட்லேயுமே பெண் பிள்ளைகள் கண்டிப்பாக பிறந்திருந்தாங்க. ஒரு வீட்டில் ஒரு பிள்ளை இருக்கும், இன்னொரு வீட்டில் 5 பிள்ளை இருக்கும், ஒரு வீட்டில் 8 பிள்ளை இருக்கும். எல்லா வீட்லையுமே பெண் பிள்ளைகள் இருந்த ஒரு காரணத்தினால தான் இந்த பெண் உலகமே பெண் இல்லாமல் இல்லை, உலகம் முற்றமே பெண்கள் தான் அப்படின்ட்டு சொன்னாங்க. இதையே நம்ம இந்த காலகட்டத்துக்கு எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, எல்லா துறையிலுமே பெண்கள் இருக்கிறாங்க. பெண்கள் இல்லாத எந்த துறையுமே கிடையாது. மருத்துவம், காவல்துறை, இராணுவத்துறை எல்லாத்துலேயுமே பெண்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றதுக்காக இந்த 2 ரீசன் நம்ம எடுத்துக்கலாங்க. பெண்ணே, நீ பிறப்பிக்க பிறந்த பூமியின் பிரம்மா, உயிர்களுக்கு மட்டுமல்ல உலகை ஆளும் உன்னத சக்தி நீ. நீ இல்லையேல் உலகமே உண்டோ அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கிளியே கூண்டை விட்டு வெளியே வா, சுதந்திர காற்றை சுவாசித்துப்பார், அனுபவங்கள் உனக்கு பாடமாகும், உனக்கு 1000 வாய்ப்புகள் கொட்டி கிடக்கின்றன. இதுக்கு நம்ம என்ன சொல்லலாம்னா, வீட்டுக்கிளியே வெளியே வாண்டாங்களா, கிளியை வந்து கூண்டுக்குள்ளேயே வச்சிருந்தா அது என்ன பண்ணும், அதுக்குள்ளவே உட்காந்து நம்ம எல்லாரையும் பாக்குறாங்கன்னு பார்த்துட்டு மட்டும் தான் இருக்கும். அதே கிளியை நம்ம வெளியில விட்டோம்னா அதனுடைய வேலையை செய்யும், அதனுடைய இடத்துக்கெல்லாம் சுத்தி போகும். அதே போலங்க இப்ப நம்ம பெண் பிள்ளைகள் அந்த காலத்துல என்ன பண்ணாங்க, உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ வெளியே போகாத, வீட்டுக்குள்ளவே இரு, வீட்டுக்குள்ளவே இரு, வீட்டுக்குள்ளவே இருன்னு சொல்லி வளர்த்ததுனால அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னா, நம்மளால எதுவுமே செய்ய முடியாது, நமக்கு நம்மள எதனா சொல்லிடுவாங்களோ, நமக்கு எதனா பண்ணிடுவாங்களோன்ற அந்த பயம் அவங்களுக்குள்ளே இருந்துட்டே இருந்துச்சு. ஆனா இப்போ காலகட்டத்துக்கு அப்படி பாத்தீங்கன்னா, பெண்கள் வீட்டை விட்டு மட்டும் இல்லைங்க, ஊரை விட்டு, மாநிலத்தை விட்டு, மாவட்டத்தை விட்டு வெளியே வந்து வேலை செய்யறாங்க. அப்படிப்பட்ட பாதி பெண்கள் தான் நம்ம கம்பெனிலேயே இருக்கிறாங்க. அப்படி வெளியே வரும்போது பெண்களுக்கு நிறைய அனுபவங்கள் உண்டாகுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த அனுபவங்கள்ல நல்ல அனுபவம் கிடைக்கலாம், கெட்ட அனுபவங்களும் கிடைக்கலாம். நமக்கு தேவையானது எதுனா நல்ல அனுபவங்கள் மட்டும்தான். அதை மட்டும் நம்ம எடுத்துட்டு நம்ம வாழலாம். கெட்ட அனுபவங்கள் நமக்கு சப்போஸ் கிடைக்குது அப்படின்ற பட்சத்துல நம்ம அதை கண்டு பயந்துடக்கூடாது, தோன்றக்கூடாது, வீட்டுக்குள்ள அடங்கிடக்கூடாது, சரிங்களா? இதுக்கு நம்ம பாரதி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, பாதகம் செய்பவரை கண்டால் நீ பயம் கொள்ளலாகாது பாப்பா, மோதி விடு பாப்பா, அவர்கள் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. யாராச்சும் நமக்கு தப்பு செய்யறாங்களா அவங்கள பத்தி நீங்க பயந்து ஒளியக்கூடாது. உங்களால முடிஞ்ச வரைக்கும் அவங்க கூட ஃபைட் பண்ணுங்க, போராடுங்க. அதையும் மீறி அவங்க என்ன செய்யறாங்களே அவங்க விட்டு கடைசிக்கு போயிட்டே இருக்கணும். ஐயோ நம்ம இப்படி சொல்றாங்களே அப்படி சொல்றாங்களே நம்ம வந்து என்னைக்குமே யோசிக்கவே கூடாதுங்க. சரிங்களா? எல்லாரும் இனிமேல் தைரியமா இருங்க. உங்களுக்கான சின்னதா ஒரே ஒரு தெளிவான விளக்கம் சொல்லிடுறேன். அந்த காலத்துல வந்து இது வந்து ஜெயபாஸ்கரோடைய கவிதைகள். நீயும் நானும் சேர்ந்து எடுத்துக்கொண்ட புகைப்படத்தில் நான் நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன். என் பின்னால் நீ எப்பொழுதும் நின்று கொண்டிருக்கிறாய். உன் இனத்து கற்பு கரசிகளை காட்டி மிரட்டுகிறேன் நான் உன்னை. என் இனத்து கயவர்களை தெரிந்தும் நீ அமைதியாய் இருக்கிறாய். நீ எனக்கு இருப்பதை யாரும் கேட்டால் ஒழிய சொல்வதில்லை. நான் உனக்கு இருப்பதை ஆபரணங்கள் அணிந்து காண்பிக்கிறாய் மற்றவர்களுக்கு. என் பின்னால் என் நினைவுகளோடு வாழ சொல்கிறார்கள் உன்னை. உனக்கு பின்னால் உன் தங்கையோடு வாழ சொல்கிறார்கள் என்னை. இதுதாங்க ஜெயபாஸ்கருடைய அன்னாள் கவிதை. இதை நம்ம இந்த காலகட்டத்துக்கு நம்ம எப்படி எடுத்துக்கிறோம்னு ஒரே விஷயம் சொல்றேன். அப்பெல்லாம் வந்து போட்டோ எடுக்கும்போது எல்லாருக்குமே தெரியும், சேர் போட்டுருவாங்க, அப்பா உட்காருவார், தாத்தா உட்காருவார், எல்லாரும் உட்காருவாங்க, மற்றவங்களாம் பின்னாடி நிற்போம். ஆனா இப்ப என்ன சொல்றோம், போட்டோவை நான் எடுக்கிறேன், நீ பின்னாடி நில்லு, நீ நின்னா நில்லு, நிக்காட்டி போ, நான் செல்ஃபி எடுத்துக்கிறேன். சொல்றோமா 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 இல்லையா? செகண்ட், என் இனத்து கற்பு கரசிகளை காட்டி மிரட்டுகிறேன். அதாவது அவங்க அப்படி இருந்துட்டாங்க வீட்டுக்குள்ளேயே, நீ இப்படி இருக்கிறியே, நீ வெளியே போறியே, நீ இப்படி பாக்குறிய, அவங்கள பாக்குறியேன்னு சொல்லி நம்மளை பயப்படுத்துறாங்க. ஆனா நம்ம என்ன பண்றோம், உன்னல தான்ப்பா பாதி கெட்டவங்க இருக்கிறாங்க அப்படின்னு நமக்கு தெரியுது. ஆனா நம்ம என்ன பண்றது கிடையாது, சொல்றது கிடையாது. ஏன்னா நமக்கு அது அவசியம் கிடையாது. நீ வந்து என்னை மட்டம் தட்டுற மாதிரி நான் உன்னை மட்டம் தட்டுறேன்னு அவசியம் கிடையாது. எனக்கு தெரியும் யார் நல்லவங்க யார் கெட்டவங்க, நான் போயிட்டே இருப்பேன், எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது. நெக்ஸ்ட், நீ இருப்பதை யாரும் கேட்டால் ஒழிய சொல்வதில்லை. அப்பா அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டால் தான் அவங்களுக்கு தெரியும். அம்மா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா நம்ம யாருமே கேட்கவே தேவையில்லை, ஏன்னா நம்ம எல்லாமே போட்டிருக்கிறோம், அதுக்கான வச்சு அவங்க கண்டுபிடிச்சிட போறாங்க. நெக்ஸ்ட், எனக்கு பின்னால் என் நினைவுகளோடு உன்னை வாழ சொல்கிறார்கள், உனக்கு பின்னால் உன் தங்கையோடு என்னை வாழ சொல்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து எனக்கு மனசுக்கு தெரிஞ்ச அளவுக்கு எப்படின்னா, இது ஓரளவுக்கு நான் அக்செப்ட் பண்ணிக்க முடியாதுதான். இப்போ என்ன வந்து அவங்க வந்து அந்த காலத்தை வந்து ஏற்றுக்கல ஜென்ஸ் வந்து, இவங்க வந்து கைம்பெண்ணா இருக்கிறாங்க நான் ஏற்றுக்கொண்ட மனநிலைமைக்கு அப்போ அவங்க இல்லை. ஆனால் இந்த காலகட்டத்தில் கைம்பெண்ணா இருந்தாலுமே சரி, அவர்களுக்கு ஒரு குழந்தையே இருந்தாலும் சரி, அவளை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்ற மனப்பக்குவம் அனைத்து ஆண்களிடமும் உள்ளது. அதனால் பெண்களுக்கு அவங்க உரிமை கொடுக்குறாங்க. பெண்கள் இவ்வளோ அளவுக்கு நம்ம முன்னேறி இருக்கிறோம் அப்படின்றத நினைச்சு எல்லாரும் பெருமை தான் படணுமே தவிர, சப்போஸ் அடுத்த வருஷம் வரைக்கும் நான் இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணேன்னா அடுத்த மகளிர் தினத்துக்கு கட்டாயமாக ஒரு ஜென்ஸை நான் மகளிர் தினத்துக்கு பேச வைக்கிறேன்.